நடக்கப் போகும் நான்கு சம்பவங்கள். இஸ்ரேல் ஈரான் போரில் அடுத்த வாரம் மிக மிக முக்கியமானது. ஏன்? இலக்கை நோக்கி நகரும் இஸ்ரேல். தென்மேற்கு லெபனான் மீது தரை தாக்குதல். ஹமாஸ் மீண்டும் பீனிக்ஸ் போல சாம்பலில் இருந்து உயிர்த்தெழும். சிரேஷ்ட தலைவர் சூளுரை. எல்லாம் ஒரு அளவுக்குத்தான். நெருங்கும் அதிபர் தேர்தல். அமெரிக்காவுக்கு வடகொரியா அணுகுண்டு மிரட்டல். இஸ்ரேல் ஈரானிடையே நடக்கும் மோதலில் அடுத்த ஒரு வாரம் மிக முக்கியமான வாரமாக மாறியுள்ளது. இரண்டு தரப்பு மோதலில் அடுத்த ஒரு வாரம் பல்வேறு சுவாரஸ்யமான அதிர்ச்சி அளிக்கும் மாற்றங்கள் நடக்கும் வாய்ப்புகளை கொண்டிருப்பதாக தெரிய வருகிறது. அவை எவ்வாறான மாற்றங்கள் என்பதனை பார்த்தால், சமீபத்தில் நடந்த ஈரானின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரவை முடிவு செய்துள்ளது. இதனால் இந்த போர் விவகாரமான நிலைமையை எட்டும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்த வாரம் ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தும் வாய்ப்புகள் உள்ளன. ஈரான் நடத்திய வான்வழி தாக்குதலுக்கு உரிய பதிலடி கொடுக்க முடிவு செய்துள்ளது இஸ்ரேல். தங்களின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்தால் மோசமான வலுவான தாக்குதலை கொடுப்போம் என்று ஈரான் ஏற்கனவே எச்சரித்திருந்தது. இப்படிப்பட்ட நிலையில்தான் அதற்கு அஞ்சாமல் இஸ்ரேல் பதிலடி கொடுக்கும் முடிவை எடுத்துள்ளது. ஏற்கனவே ஈரான் லெபனான் இஸ்ரேல் போர் உச்சமடைந்துள்ளது. இது கண்டிப்பாக உலகப் போராக மாறும் அபாயம் உள்ளது. முக்கியமாக இந்த போர் நடக்கும் பட்சத்தில் அது அணு ஆயுத போராக நடக்கும் அபாயமும் உள்ளது. ஈரானின் பாலைவனத்தில் ஏற்பட்ட நிலநடுக்கம் காரணமாக கடுமையான விவாதங்கள் ஏற்பட்டுள்ளது. ஈரான் அணுகுண்டு சோதனை செய்துள்ளதோ என்ற ஊகங்களை இந்த நிலநடுக்கம் தூண்டியுள்ளது. ஈரான் அடிக்கடி பூகம்பத்தால் பாதிக்கப்படக்கூடிய நாடு. ஆனால் அக்டோபர் ஐந்து அன்று ஏற்பட்ட நிலநடுக்கம் இயல்பான நிலநடுக்கம் கிடையாது, அது இயற்கையான நிலநடுக்கம் கிடையாது என்று விமர்சனங்கள் வைக்கப்படுகின்றன. ஈரான் அணுசக்தி சோதனை நடத்தியதா என்ற குழப்பத்தை கேள்விகளை இந்த விவகாரம் எழுப்பியுள்ளது. அங்கே நில அதிர்வு ஏற்பட்ட காலை நேரம் மற்றும் இருப்பிடம் ஆகியவை அதிக சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. ஈரானின் அணுசக்தி திட்டத்துடன் இந்த நேரம் இருப்பிடம் ஒத்துப்போவதாக சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் தெரிவித்து வருகின்றனர். அணு ஆயுதத்தை ஈரான் உருவாக்கிவிட்டதா அல்லது ஈரான் அணு ஆயுதத்தை வாங்கிவிட்டு அதனை சோதனை செய்துள்ளதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதனால் ஈரான் அணு ஆயுத சோதனையை மேற்கொண்டு அதன் முடிவுகளை இந்த வாரம் அறிவிக்கப் போகிறதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஈரான் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்திய நிலையில் இதற்கு பதிலடியாக ஈரானின் அணு உலைகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்த வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. விரைவில் இஸ்ரேல் பதிலடி கொடுக்கும் வாய்ப்பு உள்ளது. தற்போது ஈரானிடம் உயர் ரக யுரேனியம் ஐந்து புள்ளி ஐந்து டன் வரை உள்ளது. முன்பு இருநூறு கிலோ மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும் என்று இருந்த ஒப்பந்தம் நீக்கப்பட்ட நிலையில் அணு ஆயுதம் செய்ய தயாரான தரத்தில் இருக்கும் உயர் ரக யுரேனியம் ஐந்து புள்ளி ஐந்து டன் வரை உள்ளது. ஈரான் இப்போது யுரேனியத்தை அறுபது தொடக்கம் எழுபது சதவிகிதம் தூய்மைக்கு செறிவூட்டுகிறது. மேலும் செறிவூட்டப்பட்டால் அது அணு ஆயுதம் தயாரிக்க ஏதுவாகும். விரைவில் இதனால் ஈரான் அணு ஆயுத சோதனைகளை மேற்கொள்ளவும் முடியும். அவசரமாக தேவைப்பட்டால் உடனே அந்த நாடு அணு ஆயுதம் தயாரிக்கவும் முடியும். இதைத்தான் இஸ்ரேல் தாக்க முயற்சி செய்யலாம். ஈரானின் அணு உலை மற்றும் அணு ஆராய்ச்சி மையங்களை இஸ்ரேல் தாக்க திட்டமிடலாம் என்று கூறப்படுகிறது. இதற்கான ரகசிய திட்டங்களை இஸ்ரேலின் மொசாட் அமைப்பு மேற்கொள்ளும் வாய்ப்புகள் இருப்பதாக சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் கணித்துள்ளனர். ஈரான் உள்ளே அவர்களின் அணு திட்டங்களை சேதப்படுத்தும், தோல்வியடையச் செய்யும் பணிகளை இஸ்ரேல் தனது உளவாளிகள் மூலம் செய்ய தொடங்கியிருக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. லெபனான் நாட்டில் இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறது. இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது இன்னும் பயங்கரமான தாக்குதலை நடத்த ஈரான் முடிவு செய்து உள்ளதோ என்ற அச்சமும் எழுந்துள்ளது. அடுத்த ஒரு வாரத்தில் இதுபோன்ற பயங்கர சம்பவங்கள் நடக்கும் வாய்ப்புகள் உள்ளன. இந்நிலையில் இஸ்ரேல் தனது இலக்கை நோக்கி நகர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. தென்மேற்கு லெபனானில் தரை தாக்குதலை ஆரம்பித்துள்ளது என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு பகுதிக்கு மேலும் படையினரை அனுப்பியுள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. ஹிஸ்புல்லா அமைப்பிற்கு எதிரான மட்டுப்படுத்தப்பட்ட தாக்குதலை முன்னெடுப்பதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. செப்டம்பர் முப்பதாம் திகதி தென் லெபனான் மீது தரை தாக்குதலை ஆரம்பித்திருந்த இஸ்ரேல் கிழக்கு பகுதியிலேயே கவனம் செலுத்தி வந்தது. இதேவேளை லெபனானில் இருந்து இருபத்தி ஐந்து ராக்கெட்டுகள் இன்று ஏவப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. சில ராக்கெட்டுகள் இடைமறிக்கப்பட்டன எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இஸ்ரேல் மீது ராக்கெட் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளதாக ஹிஸ்புல்லா அமைப்பு தெரிவித்துள்ளது. ஹமாஸ் அமைப்பு பீனிக்ஸ் பறவை போல சாம்பலில் இருந்து மீண்டும் உயிர்த்தெழும் என நாடு கடந்து வாழும் அதன் தலைவர்களில் ஒருவரான காலிட் மெசல் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுடனான கடந்த ஒரு வருட கால யுத்தத்தின் போது பலத்த இழப்புகளை ஹமாஸ் சந்தித்துள்ள போதிலும் அந்த அமைப்பு புதிய போராளிகளை சேர்த்து வருகின்றது, ஆயுதங்களை உற்பத்தி செய்கின்றது என தெரிவித்துள்ள அவர், ஹமாஸ் அமைப்பு பீனிக்ஸ் பறவை போல சாம்பலில் இருந்து மீண்டும் உயிர்த்தெழும் என குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலுடனான கடந்த ஒரு வருட மோதலை எழுபத்தி ஆறு வருடகால வரலாற்றுடன் பாலஸ்தீனியர்கள் நக்பா என அழைப்பதுடன் தொடர்புபடுத்தி ஹமாஸின் நாடு கடந்து வாழும் தலைவர் கருத்து தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இஸ்ரேலின் உருவாக்கத்திற்கு காரணமான யுத்தத்தினால் பலஸ்தீனியர்கள் பெருமளவில் இடம்பெயர நேர்ந்ததை நக்பா என பாலஸ்தீனியர்கள் அழைக்கின்றனர். பாலஸ்தீன வரலாறு பல சுற்றுக்களை கொண்டது என அவர் தெரிவித்துள்ளார்.
நாங்கள் தியாகிகளை இழந்த எங்கள் இராணுவ திறமையின் ஒரு பகுதியை இழந்த தருணங்களை எதிர்கொண்டுள்ளோம். ஆனால் பின்னர் பீனிக்ஸ் போல பாலஸ்தீனியர்களின் உணர்வுகள் மீள உயிர்த்தெழும் என அவர் தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பதினேழு வரை ஹமாஸ் அமைப்பின் தலைவராக விளங்கிய மெசாலை விஷ ஊசியை பயன்படுத்தி கொலை செய்வதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழில் இஸ்ரேல் முயன்றமை குறிப்பிடத்தக்கது. நெத்தன்யாகு அரசாங்கம் அதிகாரத்தில் இருக்கும் வரை சமாதானத்திற்கான வாய்ப்புகள் இல்லை என தெரிவித்துள்ள அவர், இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு காணப்படும் வரை மத்திய கிழக்கு எந்த நேரத்திலும் வெடிக்கக்கூடிய குண்டு போல காணப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். தென்கொரியா மற்றும் அமெரிக்கா மீது அணு ஆயுதங்களை பயன்படுத்துவேன் என்று வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். கொரிய தீபகற்பத்தில் ஒரே நாடாக இருந்த கொரிய சாம்ராஜ்யம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து வரை ஜப்பானின் காலனியாக இருந்தது. இரண்டாம் உலகப் போரில் தோல்வியை ஒப்புக்கொண்டு ஜப்பான் சரணடைந்த பின்னர் அதே வருடத்தில் சுதந்திரம் பெற்ற கொரியா இரண்டாக பிரிந்தது. வரலாற்றின் போக்கில் இரண்டு நாடுகளுக்கும் இடையேயான பகைமை வளர்ந்து வந்தது. உலகில் இருந்து தன்னை முற்றிலுமாக துண்டித்து வாழும் வடகொரியா சமீப காலங்களாக ரஷ்யாவுடன் நெருக்கம் காட்டி வருகிறது. தென்கொரியாவுக்கு குப்பை பலூன்களை அனுப்புவது, எல்லையில் இராணுவ சோதனைகளை செய்வது என உலக நாடுகளையும் பயத்திலேயே வடகொரியா வைத்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் அணு ஆயுத சோதனையை மேற்கொண்ட வடகொரியா அது முதல் உலகின் அணு ஆயுத சக்தி கொண்ட நாடுகளுள் முக்கியமானதாக மாறியது. இந்தியா உள்ளிட்ட மற்றைய அணு ஆயுத நாடுகள் மேற்கு நாடுகளுக்கு கட்டுப்பட்டிருக்கும் நிலையில் வடகொரியா சுதந்திரமாக செயல்பட்டு வருவதால் எப்போதும் என்ன செய்யும் என்று யூகிக்க முடியாமல் மேற்கு நாடுகள் குழம்பி போயுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தனது தந்தையின் மறைவுக்கு பின்னர் அதிகாரத்துக்கு வந்த கிம் ஜாங் உன் மேற்குலகுக்கு கடந்த காலங்களிலும் அணு ஆயுதங்களை பயன்படுத்துவோம் என்று எச்சரிக்கை விடுத்திருந்தாலும் தற்போதைய எச்சரிக்கை நவம்பர் ஐந்து வர உள்ள அமெரிக்க அதிபர் தேர்தலை ஒட்டி வந்துள்ளதால் பதற்றம் அதிகரித்துள்ளது. நேற்றைய தினம் கிம் ஜாங் உன் பல்கலைக்கழகத்தில் வைத்து நடந்த அரசு நிகழ்ச்சியில் உரையாற்றிய கிம் ஜாங் உன், நமக்கு எதிராக அவர்கள் ஆயுதப்படையை உபயோகித்தால் எந்த தயக்கமும் இல்லாமல் எதிரிகள் மீது தாக்குதல் நடத்தும் திறன் நம்மிடம் உள்ளது. தாக்குதல் என்று நான் சொன்னதில் அணு ஆயுதங்களும் அடங்கும் என்று தெரிவித்துள்ளார். இந்த எச்சரிக்கையானது தென்கொரிய இராணுவம் அமெரிக்க இராணுவத்துடன் இணைந்து கூட்டாக அணு ஆயுத விவகாரங்களில் செயற்பட்டு வரும் சூழலில் கிம் ஜாங் உன் தரப்பிலிருந்து வந்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.